நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு தகவல்களை கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்பதுங்க, திரிகோண அதிபதிகளுடன் பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால். திரிகோண அதிபதிகள்னா கோணாதிபதிகள், அதாவது ஐந்துக்கும் ஒன்பது கூடையவர். இப்போ இவரோடு பாவகிரகம் தொடர்பு கொள்ளலாமா? நம்ம மேஷம் முதல் மீன லக்னம் வரைக்கும் பார்க்குறோங்க. பாவகிரகம்னா என்னென்ன கிரகங்கள்? சனி, செவ்வாய், ராகு, கேது. மேஷ லக்னத்திற்கு ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, அதாவது திரிகோணாதிபதி சொல்ற சூரியன், முன்னொருவர் குரு. சூரியனோடு சனி எந்த நிலையிலும் இணையக்கூடாதுங்க. சூரியன் சனி சேர்க்கை என்பது சிறப்பற்ற சேர்க்கை. சூரிய திசை நன்றாக இருக்காது, சனி திசை நன்றாக இருக்காது. சூரியனோடு ராகு கேது இணையும் போது கிரகணப்படுவார். அப்ப இந்த அமைப்பும் ஒரு சிறப்பில்லாத அமைப்பு. சூரியனோடு செவ்வாய் இணையலாம், ஆனால் டிகிரி அடிப்படையில் நெருங்கி இணையக்கூடாது. அவ்வாறு இணைஞ்சார்னா செவ்வாய் இங்கே அஸ்தமனம் அடைவார் என்ற அமைப்பில் செவ்வாய் திசை நன்றாக இருக்காது. ஆனால் சூரிய திசை எந்த நிலையிலும் நல்ல திசையாக தான் இருக்கும் என்று சொல்லலாம். அதே போல இந்த ஒன்பது கூடிய திரிகோணாதிபதி என்று சொல்லும்போது இன்னொரு யாருன்னா குரு பகவான். குருவோட சனி இணையும் போது சனி திசை நன்றாக இருக்கும், ஆனால் குரு திசை நன்றாக இருக்காது. குருவோடு ராகு இணைவது என்பது ராகு திசை என்பது அற்புதமான திசையாகவும் குரு திசை சிறப்பில்லாத திசையாகவும் இருக்கும் என்று சொல்லலாம். அதே போல குருவோட கேது என்பது கேள யோகம் என்ற கோடீஸ்வர யோகம். குருவோடு கேது இணையலாம். குரு தசையும் நன்றாக இருக்கும், கேது திசை நன்றாக இருக்கும். குருவோடு செவ்வாய் இணைவது மங்கள யோகத்தை பெற்றுத்தரின் அடிப்படையில் குரு செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவாகவே எடுத்துக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு ஐந்து கூடிய ஒரு புதன்க. அப்ப புதனோட எந்த நிலையிலும் சனி இணைவது என்பது சிறந்ததல்ல. ஏன்னா புதன் சனி இணையும் போது புதனுடைய தன்மையானது அங்கே காரகத்துவம் மற்றும் ஆதிபத்தியம் கெடக்கூடிய அமைப்பானது ஏற்படும். புதனோடு செவ்வாய் இணைவது என்பது சிறந்ததல்ல. ஏன்னா புதன் செவ்வாய் இணைவது என்பது பகை கிரகத்தினுடைய சேர்க்கையின் அடிப்படையில் சிறப்பில்லை. புதனோடு ராகு இணைவது என்பது சிறப்பில்லை. புதனோடு கேது இணைவது என்பது நல்ல அமைப்பே. அப்போ ஞானத்தை அதிகப்படியான ஞானத்தை பெற்றுத் தரக்கூடிய அமைப்பாக வரனால புதன் கேது இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு ஒன்பது குடையவர் அப்படின்னு சொல்லும்போது, சாரி ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது குடையவர் என்று சொல்லும்போது சனி பகவான். சனியோடு எந்த நிலையிலும் செவ்வாய் இணையக்கூடாது. அப்போ அந்த சனியோடு செவ்வாய் இணைவு என்பது சிறந்ததல்ல. அதே மாதிரி சனியோடு ராகு இணைவது என்பது சிறந்ததல்ல. சனியோடு கேது தாராளமாக இணையலாம். சனி கேது இணைவு என்பது ஒரு அற்புதமான இணைவு என்று சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல சூட்ச மொழி என்ற அடிப்படையில் சனி திசை அபாரமான யோகமான திசையாகவும் கேது திசை நல்ல திசையாக இருக்காது என்று சொல்லலாம். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான், ஒன்பது கூடியவர் சனி பகவான். அப்ப ஐந்து கூடியவர் சுக்கிரனோடு எந்த நிலையிலும் சனி இணையவே கூடாதுங்க. ஏன்னா சுக்கிர தசை நன்றாக இருக்காது, ஆனால் சனி தசை நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே சனி சுபத்துவம் அடைவார் என்ற அடிப்படையில். அதே மாதிரி இந்த சுக்கிரனோட கேது இணையலாம். அதே மாதிரி சுக்கிர தசையும் நல்லா இருக்கும், கேது தசை நல்லா இருக்கும். ஆனால் சுக்கிரனோடு ராகு இணையக்கூடாது. ராகு திசை அற்புதமாக இருக்கும், ஆனால் சுக்கிர திசை நன்றாக இருக்காது என்று சொல்லலாம். சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்தால் பிருகுமங்கல யோகம். அப்போ மங்கள யோகத்தை பெற்று தருங்கிறனால சுக்கிரன் செவ்வாய் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவாகவே எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், சனி ராகு மற்றும் இவரோட செவ்வாயோட இணையக்கூடாது, ஆனால் கேதுவோட தாராளமாக இணையலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மிதுன லக்னத்தை இது பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஐ அதான் சொல்லியிருக்கோம், ஐந்துக்கு ஒன்பது கூடிய. அடுத்த கடக லக்னம். கடகலத்தை பொறுத்த பொறுத்த வரைக்குங்க இந்த ஐந்து கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இவர் செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோடு சனி இணைவு என்பது சிறந்த இணைவு அல்ல, செவ்வாயோடு ராகு இணைவு என்பது சிறந்த இணைவு அல்ல, செவ்வாயோடு கேது இணைவு என்பது சிறந்த இணைவு. ஏன்னா செவ்வாய் கேது இணைவு இணைவு என்பது சூட்சமோடு என்ற அடிப்படையில் செவ்வாய் திசை நன்ற தசையாகவும் கேது திசை சிறப்பில்லாத திசையாகவும் இருக்கும் என்று சொல்லலாங்க. அதே போல் இந்த கடகலக்கணத்துக்கு ஒன்பது கூடியவர் யார்? குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் ராகு இணையக்கூடாது. அதே நேரத்தில் குரு பகவானோட சனி இணைந்தால் சனி தசை நன்றாக இருக்கும், ஆனால் குரு தசை நல்லா இருக்காது. கேது தாராளமாக இணையலாம், செவ்வாய் தாராளமாக இணையலாம், குரு செவ்வாய் இணையலாம். அதே போல் இந்த சிம்ம லக்னத்திற்கு ஐந்து கூடியவர் யார்? குரு பகவான். ஒன்பது கூடியவர் செவ்வாய். அப்போ குருவோட நம்ம சொல்கிறோம் பொதுவாகவே சனி குருனுடைய அமைப்பை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போ குருவோட சனி சனி இணையலாம், ஆனால் சனி தசை நல்ல தசையாக இருக்கும், ஆனால் குரு தசை நன்றாக இருக்காது என்ற அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் செவ்வாயோடைய அமைப்போட இந்த செவ்வாய், அதாவது சிம்ம லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோடு சனி சேரக்கூடாது, செவ்வாயோடு கேது சேரலாம், ராகு சேரக்கூடாது. அதே போல் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து கூடியவர் யாரு? அதே சனி தான். அதே சனி அமைப்பு தான் நம்ம சொல்கிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் ராகு சேரக்கூடாது, ஆனால் கேது சேரலாம். அதே நேரத்தில் செவ்வாய் அதோட இணையக்கூடாது என்ற அமைப்பில் நம்ம எடுத்தால் கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து கூடியவரோட. கன்னி லக்னத்துக்கு ஒன்பது கூடியவர் யாரு? சுக்கிரன். சுக்கிரனோடு கேது இணையலாம், ராகு இணையக்கூடாது. சுக்கிரன் ராகு இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு கிடையாது. ஏன்னா ராகு திசை நல்லா இருக்கும், ஆனால் சுக்கிர திசை நல்லா இருக்காது. சுக்கிரனோடு சனி இணையும் போது சனி திசை நல்லா இருக்கும், ஆனால் சுக்கிர திசை நன்றாக இருக்காது. துலாம் லக்னத்திற்கு ஐந்து கூடியவர் யாருங்க? அதே சனி பகவான் தான். சனி பகவானோட அமைப்பை நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் துலாம் லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி புதன். புதனை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், புதன் சனியோட இணைஞ்சாருன்னா புதன் தசை நல்லா இருக்காது, ஆனால் சனி தசை நல்லா இருக்கும். அதே நேரத்தில் புதனோட கேது இணையலாம், ராகு இணையக்கூடாது, செவ்வாய் இணையக்கூடாது. விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லும்போது யாரு? சந்திர பகவான். ஐந்து கூடிய பூர்வ புண்ணியாதிபதி யாரு? குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவானோடு பாவகிரகம்னு சொல்லும்போது சனி இணைஞ்சார் அப்படின்னா சனி தசை நல்லா இருக்கும். அதே மாதிரி ராகு இணையக்கூடாது, கேது இணையலாம், குருவோடு கேது தாராளமாக இணையலாம் என்ற அமைப்பில் வந்துடும். குருவோட செவ்வாய் தாராளமாக இணையலாம். விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன். சந்திரனோட பொறுத்த வரைக்கும் சந்திரனோட செவ்வாய் தாராளமாக இணையலாம், ஆனால் சனியோ ராகுவோ கேதுவோ இணையக்கூடாது. இந்த அமைப்பை நீங்கள் எடுத்துக்கணும். விருச்சிக லக்னத்திற்கு சந்திரனோடு செவ்வாய் இணைந்தால் சந்திரமங்கல யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் மற்ற ராகு கேது இணையும் போது கிரகண அமைப்பு என்ற அமைப்பில் வந்துடும். அதுமாதிரி சந்திரன் சனி சேர்க்கை என்பதும் சிறப்பில்லா சேர்க்கை. தனுசு லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சூரியன் தான். சூரியனோடு ராகு கேது இணையக்கூடாது, செவ்வாய் இணையலாம். அதே போல் இந்த சனி இணையக்கூடாது. அதே மாதிரி ஐந்து கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய். தனுசு லக்னத்திற்கு ஐந்து கூடிய செவ்வாய், செவ்வாயோடு கேது இணையலாம், ராகு இணையக்கூடாது என்ற அமைப்பை நீங்கள் எடுத்துக்கணும். செவ்வாயோடு சனியை இணையக்கூடாது. மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய யாரு? இந்த புதன் பகவான். புதனோடு சனி இணைவது என்பது சிறந்ததில்லை. கேது இணையலாம், ராகு இணையக்கூடாது, புதனோடு செவ்வாயும் இணையக்கூடாது என்ற புதன் இந்த மகர லக்னத்துக்கு அஞ்சு கூடியவர் யாரு? சுக்கிரன். சுக்கிரனோடு கேது தாராளமாக இணையலாம். ராகு அவரோட இணைவது என்பது சிறந்ததல்ல. சனி இணையும் போது சனி தசை நல்லா இருக்கும். கும்ப லக்னத்திற்கு ஐந்து கூடியவர் அதே புதன் தான். புதன் நம்ம இப்போ நம்ம சொல்லியிருக்கோம், சனி வந்து அதோட இணைவது சிறந்தது அல்ல, கேது மட்டும் இணையலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் இந்த கும்ப லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி யாரு? சுக்கிர பகவான். சுக்கிரனோடு சனி இணைவது என்பது சிறந்ததல்ல, ராகு இணையக்கூடாது, சுக்கிரனோடு கேது இணையலாம். மீன லக்னத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாயோடு கேது இணையலாம், ராகு இணையக்கூடாது. அதே போல் இந்த செவ்வாயோடு சனி இணையவே கூடாதுங்க. அதே போல் இந்த மீன லக்னத்திற்கு ஐந்து கூடியவராக வரவர் யாரு? சந்திர பகவான். அப்போ அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரனோட இவர் செவ்வாய் தாராளமாக இணையலாம். சந்திரமங்கல அவர் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, அவரோட சந்திரன் சேரும்போது சந்திரன் செவ்வாய் இணையும் போது சந்திரமங்கல யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகத்தை பெற்றுத்தரும் என்ற அடிப்படையில் தாராளமாக இணையலாம். ஆனால் அந்த சந்திரனோட ராகு கேது இணையக்கூடாது. மீன லக்னத்திற்கு ஐந்து கூடிய சந்திரனோடு ராகு. அப்போ பாவகிரகங்களுடைய அடிப்படையில் எந்த கிரகத்தோடு இணையும் போது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இதற்கெல்லாம் விதிவிலக்குகள் உண்டா சார்? சூரியனோடு சனி இணைஞ்சிட்டாருங்க, தப்பு தான். அதே நேரத்தில் அதை வந்து ஒரு சுபகிரகம் பார்க்கின்றது, ஒரு குருபகவானுடைய பார்வையில் இருக்கிறது. இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது நிச்சயமாக நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்று சொல்லாங்க. இதற்கு விதிவிலக்குகள்லாம் இருக்குது. விதிவிலக்குங்கிறது எந்த அடிப்படையில் எடுத்துக்கணும்? சுபத்துவம் என்ற அடிப்படையில் மட்டும் நீங்கள் விதிவிலக்கை எடுத்தால் போதுமானது. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக தருவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.